வந்துட்டாங்க, உள்ள வந்துட்டாங்க. வந்த உடனே டார்கெட்டிங்க ஆரம்பிச்சிட்டாங்க. யார? பாரு ரசிகர்கள் எல்லாருமே கொந்தளிப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த எலுமிச்சம்பழம் வேற ரொம்ப டிஸ்டர்பா இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து பார்வை பார்த்துக்கிட்டே இவர் வந்து தொட்டிருக்காரு. எலுமிச்சம்பழம், அது ஏன் சார் அந்த வார்த்தை சொன்னீங்க? எலுமிச்சம்பழம் சின்னதா உருண்டையா இருக்கும், அது ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்றது தெரியல. நீங்க வந்து பாடி ஷேமிங் பண்றீங்க, அது வந்து நல்லா இல்ல தீபக் அண்ணா. அப்புறம் வந்து என்ன பண்ண போறீங்க, எங்களுக்கு பெஸ்ட்டா வந்து என்ன கொடுக்க போறீங்க அப்படின்னு கேட்கும்போது வந்து கொஞ்ச நேரம் நீங்க பேசாம இருப்பீங்களா அப்படின்னு மஞ்சரி கேட்டதெல்லாம் தாறுமாறு தக்காளி சோறு. பாருக்கும் திவ்யாக்கும் இருக்கக்கூடிய கோல்டு வார் அவங்க முன்னாடி நடக்குது. திவ்யா வந்து பார்வை வந்து அந்த இடத்த விட்டு எப்படியாவது அனுப்பணும் அப்படின்ற முனைப்புல இருக்காங்க. ஸ்கிரீன் ஸ்பேஸ் அப்படின்றது பாருக்கு கொஞ்சம் கம்மியா கிடைக்கணும் அப்படின்னு திவ்யா நினைக்கிறாங்க போல. அதை தெளிவா புரிஞ்சுக்கிட்டு பார்வை ஓவர் கம் பண்ணி ஓவர் கம் பண்ணி ஏய் நாங்க தாண்டா இருப்பேன் அப்படின்ற மாதிரி அவங்க கெஸ்ட் கூட இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இந்த கோல்டு வார்ன்றது எங்க ஆரம்பமாச்சுன்றதை நான் போன வீடியோல போட்டிருக்கேன், பார்க்காத ஆட்கள் பார்த்துக்குங்க. தீபக் பக்காவா இருக்காருங்க. நான் சொன்னேன்ல அவர் வந்தா தெரிக்கும் அப்படின்னு, அது மாதிரி தெரிக்கிறதுல கரெக்டா இருக்காரு. பிரியங்கா வந்த உடனே பாத்திரத்தை தூக்கி பார்த்தாங்க, அதுலயே தெரிஞ்சு போச்சு. சரி பிரியங்கா தெரிஞ்ச விஷயம் தானே, சாப்பாடு முதல்ல கொடுத்துருங்க பிரியங்காக்கு, இல்லைன்னா உள்ள இருக்கவங்க ஒவ்வொருத்தரும் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க, பார்த்துருந்துக்கங்க. மஞ்சரி வந்து அப்பப்போ ஒரு கொட்டு கொடுக்குறாங்க எல்லாத்துக்கும், அப்படி அப்படியே அப்படி அப்படியே ஒரு கொட்டு கொட்டுறது பார்க்க முடியுது. உனக்கு இந்த எலுமிச்சம்பழத்துக்கு ஆகாது போல் இருக்கே அப்படின்னு தீபக் வந்து இன்டைரக்டா ஏதோ ஒன்று சொல்றாரு. ஒரு 2 நாள் என்னன்றது தெரிய வரும், பொறுத்திருந்து பார்ப்போம். அப்புறம் அந்த இவங்க கிளீனிங் டீம் வந்து பார்த்தீங்கன்னா செருப்பு இருப்பெல்லாம் கொண்டு போய் ஒரு இடத்துல அந்த டீலக்ஸ் ரூமுக்குள்ள ஒரு இடத்துல தெரியாம பதுக்கி வச்சிருந்தாங்க. அது தீபக் கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்சிட்டு இங்க பாருங்க இதெல்லாம் இங்க கிடக்கு அப்படி இப்படின்ற மாதிரி அதுல ஒரு குறை. ஒரு கெஸ்ட் வந்தா எப்படி இருப்பாங்களோ அதை பெர்ஃபெக்டா உள்ள பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அப்பப்ப அடிக்க வேண்டிய இடத்துல அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பிக் பாஸ் ஹவுஸை இழுத்து மூடக்கூடிய கண்டிஷன்ல இருந்துச்சு. நாங்க வந்துதான் அதை தூக்கி நிப்பாட்டணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. இந்த ஹோட்டலை வந்து இழுத்து டிமாலிஷ் பண்ண வேண்டிய கண்டிஷன்ல இருந்துச்சு. இப்போ எங்களை வந்து இது பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாரு நின்று பக்கத்துல என்ன சொல்றாங்க, அது வந்து இதுக்கு முன்னாடி சீசன்ல அதான் அப்போ அது டிமாலிஷ் பண்ற கண்டிஷன்ல இருக்கும்போது கூட நீங்க கூட இருக்கீங்க, நீங்க வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது அது எப்படி போனாலும் இதை தாங்கி பிடிக்கக்கூடிய நிலைமையில வந்து நாங்க 1-2 எம்ப்ளாயிஸ் இருக்கோம் மேடம், அதனாலதான் நாங்க கூட இருக்கோம் அந்த ஹோட்டல் கூட அப்படின்னு மட்டும். இவங்க என்ன சொல்றாங்க, அப்படி இல்லைல்ல, இதுக்குள்ள வேலை பார்த்த சில எம்ப்ளாயிஸால தான் இந்த ஹோட்டல் இப்ப இந்த நிலைமைக்கே வந்துச்சு அப்படின்னாங்க. பார்வோட மூஞ்சி எங்க கொண்டு வச்சுக்கிட்டாங்கன்னு தெரியல, அப்படி விர்ரு அப்படின்னு ஆயிடுச்சு. ஸோ எப்படியோ கொட்ட வேண்டிய இடத்துல கொட்டும், குத்த வேண்டிய இடத்துல குத்தும் கரெக்டாக கிடைத்து கொண்டிருக்கிறது. உள்ள எல்லாத்தையும் சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஒவ்வொரு டீமா அனலைஸ் பண்றாங்க. துண்டு கொண்டு போய் கொடுத்ததுல ஏஹே இது என்ன கோல்டு டவலா இருக்கு அப்படின்னு தீபக் வந்து அவருடைய ஒரு குசும்புத்தனமான விஷயங்களை ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இவங்க 3 பேரும் சேர்த்து என்ன பண்ண போறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கணும். உள்ள இருக்க ஆட்களுக்கு யார் யார் கோல்டு வார் இருக்கு, என்னென்ன பேசிக்கிறாங்க, பஞ்சாயத்து எல்லாத்தையுமே இவங்க இன்னொரு ப்ரோமோ டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அது லைவ்ல வரும்போது என்ன இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு சொல்றேன். ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன், உள்ள 3 பேரும் தாறுமாறு பண்ணுவாங்கன்னு தோணுது. அதுக்கான ப்ரிப்பரேஷனோட தான் வந்திருக்காங்க. 24/7 கண்டென்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். பாரு திவாகர் மட்டும் வாயை பொத்திக்க சொல்லுங்கப்பா ப்ளீஸ்.